ஹாய் வியூவர்ஸ், எனக்காக நீங்க இப்போ blue colour heart, red colour heart கொடுக்க போறீங்க. என்ன விஷயம் பார்த்துலாமா? அதாவது நைன்டிஸ்க்கு முன்னாடி உள்ள பெண்களை உங்களுக்கு பிடிக்குமா, இல்ல நைன்டிஸ்க்கு இப்போ உள்ள பெண்களை பிடிக்குமா? கண்டிப்பா பதில் சொல்லுங்க. நைன்டிஸ்க்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டாங்க சேலை, நார்மல் சேலை, ஆஃப் சேரி, ரெட்டை சட்டை, தலை நிறைய கனகாம்பரம் பூ, டிசம்பர் பூ, மெட்டி போடுறது, மஞ்சள் பூசுறது, பொட்டு வைக்கிறது, அது மாதிரி ஹஸ்பண்ட் பேரை சொல்லாம இருக்கிறது, பூமி நோகாம நடக்கிறது, சத்தமா சிரிக்காம இருக்கிறது, என் மாமியார் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் வெளில சொல்றதில்ல, ஹஸ்பண்ட் எவ்வளவு குடிச்சிட்டு வந்து அடிச்சாலும் வெளில சொல்றதில்ல, அம்மா வீட்டுல என்ன கொடுமை நடந்தாலும் புருஷன் வீட்டுல உள்ள பிரச்சனையை அம்மா வீட்டுல சொல்றதில்ல, அம்மாவுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போறது, அப்பாவுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போறது, குடும்பமான நிறைய விஷயத்துக்காக சாக்ரிஃபைஸ் விட்டு கொடுத்தல் இதுக்கு முன்னாடி உள்ள பெண்கள்கிட்ட இருந்தது. அது மாதிரி அவ்வளவு குடும்ப சித்திரவதைகளை அனுபவிச்சாங்க நைன்டிஸ்க்கு முன்னாடி உள்ள பெண்கள். சோ அந்த மாதிரி பெண்களை பிடிக்குமா, இல்ல இப்போ இருக்காங்க பாத்தீங்களா, எங்க லைஃப் ரொம்ப ஷார்ட் டெம்பர், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க வாழ் வாழ்றோம், எனக்கு பெண்ணா இருக்கிறோம், ஆணுக்கு ஆணு கூட இருக்கிறோம், நாங்க வந்து ஓரின சேர்க்கையா இருக்கிறோம், ஆணும் பெண்ணும் சரிசமம், நாங்களும் படிக்கிறோம், நாங்களும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம், இந்த வீட்டுல நான் மட்டும் தான் அடுப்பாங்க இருக்கணும் அவசியம் இல்லை, நானும் சம்பாதிக்கிறேன், நீங்க வேலை செய்ய, ஏன்னா நான் வந்து நான் கல்யாணம் பண்ணி நானாவது குழந்தை பெற்றுக்கிறேன், மாசம் மாசம் பீரியட்ஸ் பிரச்சனை பார்க்கறேன், நானும் சம்பாதிக்கிறேன், சோ நானும் வீட்டுல அவ்வளவு வேலை செய்யும்போது நீ என்ன சம்பாதிக்க மட்டும் தான் செய்யற, நீங்க வீட்டுல வேலை செய் அப்படிங்கிறது. அம்மாவுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல, அம்மா அப்பாவுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல, குழந்தைக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல, லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பரா இருக்கு. அதனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க வாழ்றோம். ரொம்ப வெஸ்டர்ன் ட்ரெஸ் போடுறது, ரொம்ப மாடர்னா இருக்கிறது. அதனால இப்போ உள்ள பெண்களை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கண்டிப்பா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நைன்டி கிட்ஸ்க்கு முன்னாடி உள்ளதுக்கு வந்து ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க. இப்போ டூ கே கிட்டுக்கு இந்த பக்கம் உள்ளது வந்து ப்ளூ கலர் ஹார்ட் கொடுங்க. நான் வந்து ரெண்டு கேட்டா மயிலாடுதுறை போனோம்னா எங்க வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி சாரி போட்டு பூ மஞ்சள் குங்குமம் மெட்டி கிட்டி அது இதுன்னு அப்படி இருப்பேன். நாகர்கோயில் வந்துட்டேன்னா எங்க மாமியார் வந்து நாகாலாந்து, தமிழ்நாடு கிடையாது. ஸோ அவங்களுக்கு வெஸ்டர்னா இருக்கணும். நாகர்கோயில மோஸ்ட்லி வெஸ்டர்னா தான் இருப்பாங்க. இந்த கிராமத்துல வில்லேஜ் கேர்ள் மாதிரி இருக்குது, இவங்களுக்கு பிடிக்காது. ஸோ ஹஸ்பண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்க முடியும். அப்ப இங்க வந்து ஓவர் கிளாமர் இல்லாம ஓரளவு இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன். நீங்க எப்படி உங்களுக்கு அந்த காலத்து பெண்கள், அப்போ உள்ள பெண்களை பிடிச்சா இப்போ உள்ள பெண்களை பிடிச்சா கண்டிப்பா ஹார்ட் மூலியமா எனக்கு தெரிவிங்க.